பாப்பா கூட விளாடணுமா? பாப்பா என்ன பண்ணுறாங்க வருஷாமா? ஆறு ஆறு அப்பாவா? அச்சோ அப்பாவா? மைக்குட்டியோட அப்பாவா? அந்த ஓடி வந்துட்டாயா? ஆமாம், இவ்வளோ நேரம் பார்க்கல, அவ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது. வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சாலும் ஓடி வந்துட்டா. எப்படி தான் போயிட்டுருக்கு நம்ம ஈவினிங். அதே மாதிரி சொல்லியிருந்தீங்க, ரொம்ப பேசாதம்மா அப்படின்னு. என்னன்னு தெரியலங்க, பேசணும் அதுவாக வருதுங்க. கடவுளை வேண்டிக்கணும் பேசக்கூடாதுன்னு, அதுவாக வருதுங்க. உண்மைக்கும் வாய் பேசதான் செய்கிறேன், கடவுளை வேண்டிக்கலாம். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேட்டுக்கிறேன், வாய் பேச மாட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.